பாக்கியா தன்னோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க கஷ்டப்பட்டு போராடி அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தாலுமே பாக்கியா வந்து அவங்களுக்கு எப்போதுமே கெட்டவ தான். பாக்கியா என்னதான் நல்லது செஞ்சாலுமே வந்து இதுகளுக்கெல்லாம் நன்றியே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. தனி மனுஷியாக நின்று பாக்கியா வந்து போராடி தன்னோட பையனை வந்து வெளியே கொண்டு வந்தது சூப்பர்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. உண்மையாகவே பாக்கியா வந்து மாஸ்க் காட்டுறாங்க தாங்க சொல்லணும். என்ன பிரச்சனை வந்தாலுமே அதை வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு சமாளித்து அந்த பிரச்சனையை வந்து தவிடுபடி ஆக்கிறாங்க. செழியன் விஷயத்தில் கூட ரொம்பவே போராடி தான் வந்து அவங்கள வெளியே கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த செழியனுக்கு கொஞ்சம் கூட நன்றியே இருக்காது. இப்போதைக்கு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசத்தை புழிஞ்சாலுமே அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியாவே ஒரு மாதிரி தப்பாக தான் பேசுவார். அந்த மாதிரி கேரக்டர் தான் இந்த செழியன் அண்டு கோபி. அப்புறம் பாட்டி. இப்போ கோபி கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு தான் வராரு. பாக்கியா விஷயத்தில் அவர் ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் இந்த பாட்டி வந்து ரொம்பவே கேடுகட்ட ஜென்மம். அவங்க வந்து திருந்துறதுக்கான வழியே இல்லை. இனி என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இங்கே ஸ்டேஷனுக்கு நம்ம பாக்கியா செ செல்வி வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் நடுவால் ஒரு கார் வந்து நிற்கிது. உடனே பாக்கியா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு போயிட்டு எதுக்கு வந்து இப்படி ஊடால வந்து காரை நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த காருக்குள்ளே இருந்து கவுன்சிலர் தான் பார்த்தீங்கன்னா வராரு. செம்ம கோவத்தோட பாக்கியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. என்ன நீ நினச்சதை சாதிச்சுட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறியா? அந்த பிரச்சனை அப்படியே முடியாது, உன்னை வந்து நான் கண்டிப்பாக விட்டுற மாட்டேன். இதுக்கப்புறம் தான் வந்து நீ என்னோட சுயரூபத்தை பார்க்க போகிற. நான் என்ன பண்ண போகிறேன் பாரு, என்னை ரொம்பவே நீ அசிங்கப்படுத்திட்டல, என்னோட வாழ்நாளில் இப்படி யாருமே வந்து என்கிட்ட இது பண்ணதில்லை, நீ தான் ஃபஸ்ட்டு, இதை வந்து நான் எப்போதுமே மறக்க மாட்டேன், உனக்கு இனிமேல் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு நான் ஒன்றும் தப்பு செய்யலை, நீங்கள் பண்ணதை தான் நான் வந்து நிரூபித்தேன், மற்றபடி எதுவுமே இல்லை, முழுக்க முழுக்க உங்கள் தப்பு தான், நீங்கள் என்ன வேணாலும் வந்து பேசிக்கோங்க, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கவுன்சிலருமே பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோட இங்கே சவால்லாம் விட்டுட்டு கிளம்புறாங்க. உடனே செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா இருந்தாலும் மறுபடியுமே வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறான், அப்போது மறுபடியுமே நம்மக்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு செல்வி அதெல்லாம் கண்டுக்க கூடாது, அப்படி பிரச்சனை பண்ணாலுமே நம்ம பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம், இவனுக்கு பயந்துக்கிட்டுலாம் நம்ம ஓடி ஒளிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இங்கே ஸ்டேஷனுக்கு கிளம்பி வராங்க. வந்து பாக்கியா வந்து இங்கே இன்ஸ்பெக்டர்கிட்டமே வந்து பேசுகிறாங்க. மினிஸ்டரோட பிஏ வந்தாங்களா, வந்து கேஸை வாபஸ் வாங்கினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பெக்ட் கொடுத்து இன்ஸ்பெக்டர் வந்து பேசுகிறாரு. ஆமாம் வந்தாங்க, உங்கள் பையன் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டையுமே வந்து கவுன்சிலர் வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் உங்கள் பையன் வந்து ஜெயிலில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் கூப்பிட்டு போய்க்கலாம் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. செழியனுக்காக வெயிட் பண்ணுறாங்க. செழியனுமே வராங்க. செழியனை பார்த்ததுமே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க.
செழியா நீ நல்லா தானே இருக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அம்மா ரொம்பவே பயந்துட்டேன், சாரிடா, எல்லாமே என்னால் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே செழியன் இருந்துக்கிட்டு என்னம்மா நீ பண்ண, நான் தானே அந்த ஆளை அடித்தேன், அந்த ஆள் ரொம்பவே பேசிட்டாருமா அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்காரர் வராரு. கட்சிக்காரரை பார்த்ததுமே நம்ம பாக்கியா ரொம்பவே thanks சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து என் பையனை வெளியவே கொண்டு வந்திருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமும் அந்த கவுன்சிலர் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணால் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செழியனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்போது அம் நம்ம வெளியே வர அம்மா தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் அதிர்ச்சியிலேயே நின்று இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்காரர் இருந்துக்கிட்டு நம்ம செழியன்கிட்டயுமே வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி அம்மா கிடைக்கிறதுக்கு நீ உண்மையாகவே கொடுத்து வச்சுருக்கணும்ப்பா, பையனுக்காக வந்து என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஆனால் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு போராடி வந்து எந்த அம்மாவும் பிரச்சனையெல்லாம் சரி பண்ண மாட்டாங்க, இந்த விஷயத்தில் நீ ரொம்பவே கொடுத்து வச்சவன் தான், அந்தளவுக்கு உங்கள் அம்மா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க உன்னை வெளியே கொண்டு வர்றதுக்காக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட செழியனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. தன்னோட அம்மாவை நினச்சி அந்த இடத்துல அவங்க ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட இந்த மாதிரி நான் இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன், ஆ நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே இங்கே நம்ம செல்வியுமே செழியன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாப்பா உண்மையாகவே அக்கா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க, பாவம் சாப்பிடக்கூட இல்லை, உன்னை எப்படினாலும் வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு அவங்க இருந்தாங்க, எவ்வளவோ பிரச்சனையை வந்து அவங்க வந்து சமாளிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து இங்கே நம்ம செல்வி இருந்துக்கிட்டு சொல்ல, இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு என்ன செல்வி நீ என்ன பேசிகிட்டு இருக்கிற, இதெல்லாம் எதுக்கு நீ செழியன் கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்லவும், அதெல்லாம் சொல்ல தானக்கா வேணும், நீ பட்ட கஷ்டம்லாம் தெரிய வேணாமா செழியன் தம்பிக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செழியனை வீட்டுக்கு கிளம்ப சொல்கிறாங்க. நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குப்பா, நான் முடிச்சு நான் வீட்டுக்கு வரேன், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு இங்கே நம்ம செல்வியும் பாக்கியா வந்து கடையை வந்து ஓப்பன் பண்ணி கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா கடையில் இருக்கிறாங்க. அப்புறம் கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்களுமே வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம வீட்டில் வந்து செழியன் வீட்டுக்கு வந்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டி கோபி எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. எப்படிப்பா எப்படியோ ஆளாளுக்கு பேசி எப்படியோ உன்னை வெளியே கொண்டு வந்தாச்சு, இப்போ தான் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து வீட்டுக்கு வராங்க. பாக்கியா வீட்டுக்கு வந்ததுமே வந்து இங்கே பாட்டி அப்படியே ஒரு மாதிரி சாடையாக பேசுகிறாங்க. இந்த வரா பாரு, இவெல்லாம் வந்து ஒரு நல்ல அம்மாவா, பை பையன் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறான், ஜெயிலில் இருக்கிறான், ஆனால் இவளுக்கு கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லாமல் ஏதோ ஆர்டர் எடுத்து சமைக்க போயிருந்துருக்கிறா, இவளெல்லாம் என்னதான் சொல்ல, ரொம்பவே மோசமாயிட்டா வர வர இந்த பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, அம்மா தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஏன் எப்போ பார்த்தாலும் நீங்கள் பாக்கியாவை திட்டிகிட்டே இருக்கிறீங்க, எங்களாலேயே செழியன் விஷயத்தில் எதுவுமே பண்ண முடியலை, பாக்கியா மட்டும் என்ன பண்ண போகிறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாக்கியா வந்ததுமே பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு, இப்போ எங்கே சமைக்க போன, சமைக்கிறதா உனக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
உடனே பார்த்தீங்கன்னா நான் செழியனுக்காக தான் வந்து சமைக்கிறதுக்காக போனேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செழியனுக்கும் நீ சமைக்க போனதுக்கு என்னம்மா சம்மந்தம், எதுக்காக தான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. கவுன்சிலர் வீட்டுக்கு போயிட்டே வந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்லி பேசினது, அப்புறம் இங்கே நம்ம மினிஸ்டர்கிட்ட பேச வந்தது, சமைச்சது எல்லாத்த பற்றியும் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே விளக்கம் கொடுத்துட்ருக்குறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே செழியனும் ஆமாம் உண்மையாகவே அம்மா எனக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க, அவங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் வெளியவே வந்திருக்க முடியாது, அவங்க மினிஸ்டர் மூலம் தான் என்னை வெளியே கொண்டு வந்தாங்க, அவர் ஹெல்ப் பண்ணி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கேட்ட பாட்டிக்கு ரொம்பவே வந்து ஷாக் ஆகிடுது. இன்னொரு பக்கம் பாக்கியா சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு நம்ம கோபியை கண் கலங்கி வந்து உட்காந்துருக்கிறான்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ரொம்பவே எமோஷ்னலாக தான் இருந்தது. ஏன்னா செழியனுமே ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசினாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தூங்க போயிடுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா காலையில் எப்போதும் போல் பாக்கியா வந்து தன்னோட ஹோட்டலை ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு இப்போ எங்கே போகிற, பிரச்சனை வந்ததெல்லாம் பத்தாதா, இதுக்கப்புறம் நீ புதுசாக பிரச்சனையை கொண்டு வர போறியா, தயவு செஞ்சு இதுக்கப்புறமாச்சும் நான் சொல்கிறத கேட்டுட்டு நீ வீட்டில் இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு அதான் பிரச்சனை முடிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் நான் எதுக்கு வீட்டில் இருக்கணும், தயவு செஞ்சு என்னை தடுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏ பாக்கியா, நீ ஏன் நாங்கள் சொல்கிறதுலையே மதிக்கவே மாட்ற, இப்போல்லாம் நான் சொல்கிறத நீ ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்ற, இப்போ தானே ஒரு பெரிய பிரச்சனை முடிஞ்சிருக்கு, அப்புறம் என்ன இதுக்கப்புறமாச்சும் நீ கொஞ்சம் திருந்துவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் யாருமே வந்து என் விஷயத்தில் தலையிடாதீங்க, நான் கண்டிப்பாக வந்து என்னோடய ஹோட்டலை வந்து நான் வந்து ரன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் வந்து செழியனுமே ஷாக் ஆகி வந்து ஒரு மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து செழியன் வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்துருக்கலாம், கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இங்கே பாட்டி பேச பேசுகிறத பார்த்துட்டு அவருமே அமைதியாக தான் இருந்தார். இங்கே செல்வி அண்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா ஹோட்டலை ஓப்பன் பண்ணிட்டு வந்து இருக்கிறாங்க. அந்த டைமில் கடையோட ஓனர் அங்கே வராரு. கடையோட ஓனர்கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து பாக்கியா வந்து சொல்கிறாங்க. நல்லபடியாக என் பையனை வந்து வெளியே கொண்டு வந்தாச்சு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது அந்த ஓனர் இருந்துக்கிட்டு ஸோ நல்ல உன் பையன் உங்கள் பையனை வெளியே கொண்டு வந்த வரைக்கும் ரொம்பவே சந்தோஷம் தான், இதுக்கப்புறம் நீங்கள் இந்த கடையை வந்து ரன் பண்ண வேணாம், மூடுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனால பாக்கியா ரொம்பவே வந்து அப்செட் ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, அதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன, ஏன் இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, நீ அந்த ஏழுமலையை வந்து பகைச்சிக்கிட்ட, அவன் கண்டிப்பாக வந்து பிரச்சனை பண்ணுவான், அமைதியாலாம் இருக்க மாட்டான், அவனை சீண்டி பார்த்தா அவன் சும்மாவே இருக்க மாட்டான், அவன் என் கடையை கடையை உடச்சி போட்டுட்டான்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாதும்மா, நான் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறவன் தான், அந்த கடையை நம்பி தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க, செல்வியுமே பார்த்திங்கன்னா பேசி பார்க்குறாங்க. இதை நம்பி தான் நாங்கள் கூட இருக்கோம், இப்படிலாம் வந்து நீங்கள் அவங்களுக்கு பயந்துக்கிட்டுலாம் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாதீங்க, எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன், பிரச்சனையை சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே அந்த கடைக்காரர் இருந்துக்கிட்டு சம்மதிக்க மாட்டாருமா, உங்களோட அட்வான்ஸ் இந்தாங்க, நீங்கள் கொடுத்த பணம் இதில் இருக்குது, வாங்கிட்டு தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அவர்கிட்ட எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் அவர் வந்து ஒத்துக்கலை. அதை அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராங்க. என்ன போனதுமே பாக்கியா திரும்பி வரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி பாக்கியா கிட்ட வந்து பேசுனாங்க. என்ன வீராப்பா வந்து சொல்லிட்டு போனால் இப்போ என்ன போன உடனே வீட்டுக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசவும் இங்கே பாக்கியா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. அடைச்சி வாயை மூடுங்க, இதுக்கப்புறம் வந்து என்கிட்ட நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லாமே நடந்துடுச்சு, இப்போ உங்களுக்கு சந்தோஷமாக தானே போங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருங்க, இதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து நான் ரொம்பவே க கலங்கி போய் நிற்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா சொல்கிறத கேட்ட வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே என்னடி நடந்துச்சு, எதுக்காக என்ன சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு எதுக்கு சந்தோஷம், உனக்கு என்ன, நீ என்ன நாங்கள் சொல்கிறதையா கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னை கடையை வந்து ரன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க கடை ஓனரு, கடையை மூடிட்டு போயிட்டாரு, இதுக்கு தானே நீங்களும் ஆசைப்பட்டீங்க, இப்போ எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருங்க, நான் வந்து முன்னேறவே கூடாது, அதுதானே உங்களுக்கு, எல்லா பேரும் தான் மருமக வந்து முன்னேறுனா ரொம்பவே சந்தோஷம்தான் படுவாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் நான் முன்னேறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றீங்க, ஏன் தான் எனக்கு தெரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஓ இதான் விஷயமா, இப்போ தான் எனக்கு மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நீ சொன்ன மாதிரி, நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன் நீ கேட்டையா, இப்போ பாரு தன்னால் எல்லாமே வந்து நடந்துடுச்சு, இதுதான் பாக்கியா பெரியவங்க சொன்னால் கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பாக்கியா நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட, இப்போது எல்லாமே இப்படி ஆயிடுச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத, வேற ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டாக பார்க்கலாம், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து அமைதியாக இருக்கிறாங்க. உடனே கோபியை பிடிச்சி பாட்டி இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன், மறுபடியும் நீ அவளுக்கு புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி தரப்போற அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறே கோபி, உனக்கெல்லாம் அறிவே இல்லையாடா, பேசாமல் இரு, அவள் பாட்டில் செனியோட குழந்தைய பார்த்துட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. ரொம்பவே ஓவராக பாட்டி பேசிட்டு போகிறாங்க. இங்கே செழியன் இருந்துக்கிட்டு அம்மா சரி விடுங்க, அந்த ஏரியாவில் நீங்கள் கடை வச்சுருக்கிறது பிரச்சனை தான், அந்த கவுன்சிலர் மறுபடியுமே உங்ககிட்ட இதனால் வந்து வம்பு பண்ணுவான், தேவையே இல்லைம்மா, நீங்கள் வேறு பக்கம் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா பாக்கியாவை சமாதானப்படுத்தலை. அவங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா பா பா பாக்கியாவை வந்து சீண்டி பார்க்குற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி பாக்கியா வந்து பாட்டி விஷயத்தில் பொறுமையை இழந்துடுறாங்க. அத்தை இதுக்கப்புறம் நீங்கள் தயவு செஞ்சு என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, வாயவே திறக்காதீங்க, நீங்கள் பேசுகிறது எதுவுமே பிடிக்கல, இப்போ கூட நான் இப்படி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறது உனக்கு உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குல்ல, இப்படி கேவலமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இதுக்கப்புறம் நீங்கள் யாரோ நான் யாரோ, தயவு செஞ்சு என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க, இங்கேருந்து நீங்கள் போனால் கூட எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போது நான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நீ ஆசைப்படுறியா பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
உங்கள் விருப்பம், நீங்கள் போகணுனாலும் போகலாம். போனால் எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு அந்த வீட்டில் நிம்மதியும் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது, தேவையில்லாத பிரச்சனை தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி தைய தக்கான்னு வந்து குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ என்னால் தான் உனக்கு வந்து பிரச்சனை வருது என்ன, மற்றபடி நீ எந்த ஒரு பிரச்சனையுமே கொண்டு வரலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு இப்படி பிரச்ச சண்டை போட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாரு. அம்மா நீங்கள் ஏம்மா இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, பாக்கியா எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறா, நீங்கள் அவளுக்கு ஆறுதல் சொல்லலைனாலும் பரவாயில்ல, அவளை வந்து நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு நீங்கள் ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன கோபி வர வர நீ இப்படி மாறிட்டு வர, இப்போ எப்போ பார்த்தாலும் நீ பாக்கியாவுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை சரியா, நீ அம்மாவை வந்து விட்டு கொடுத்து பேசுகிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு, என்னம்மா நான் உங்களை விட்டு கொடுத்து வந்து பேசினேன், நீங்கள் பண்ணுறது தான் தப்பு, பாக்கியா விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே வந்து ஒரு மாதிரி ஒஸ்ட்டாக நடந்துக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது சொல்லுங்கள், பாக்கியா உங்களுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறா, நான் தான் வந்து க பாக்கியாவை புரிஞ்சுக்கல அப்போதைக்கு, இப்போது நான் பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் உங்களுக்காக பாக்கியா எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறா, அதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சி பார்த்தா இப்படிலாம் வந்து கொஞ்சம் கூட பண்ண மாட்டேங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இன்னுமே பாட்டிக்கு கோவம் தான் வருது. அப்போது பாக்கியா சொன்னதெல்லாம் நீ சொல்லி காட்டுறியா, அவள் சொல்லி காட்டலைனாலும் நீ சொல்லி காட்டிகிட்டு இருக்கியா கோபி, இதுக்கப்புறம் வந்து நான் இந்த வீட்லேயும் இருக்கல, ஓ வீட்டுக்கு வரல, நான் எங்கேயாச்சும் நடு தெருவுக்கு போகிறேன், அப்போ நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, நான் ரோட்டில் போய் உட்காந்து பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி அவங்க வரல பேசிகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து எதுவுமே வந்து செட்டப் பண்ணாமல் இங்கே பார்த்தீங்கன்னா தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே பாரு, இப்போ கூட வந்து நான் இவ்வளோ ஒரு டென்ஷனில் கத்திக்கிட்டு இருக்கிறேன், அவளுக்கு கொஞ்சமாச்சும் என்னை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு தோணுது, அவள் பாட்டில் எதுவுமே கண்டுக்காமல் தன்னோட ரூமுக்கு கிளம்பி போயிட்டுருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு இருக்கிறாங்க. பாட்டி வாட்டில் கத்துட்டு இருக்கட்டும், இதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட பேசுகிறதே பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே பாட்டி மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அந்த பாட்டியை வீட்டை விட்டு அடித்து துரத்தணும் பாக்கியா, அப்போ தான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.